ஜெய் ஸ்ரீராம். அனைவருக்கும் மாலை வணக்கம். அது மட்டும் இல்லாமல் எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. நம்ம சேனலில் நிறைய பேருக்கு வந்து நம்ம இன்ஸ்டாகிராமில், நம்மளுடைய யூடியூப்பில், நம்மளுடைய ஃபேஸ்புக்கில் நிறைய பேருக்கு நம்மளுடைய இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களை வந்து நம்ம தெரிவிச்சிருந்தோம். மேச ராசியிலேருந்து மீன ராசி வரைக்கும் பன்னிரெண்டு ராசி பலன்களை பார்த்துட்டு நிறைய பேர் நிறைய ஃபீட்பேக் கொடுத்துருந்தீங்க. Thanks to everyone and also everybody happy new year. இன்னைக்கு ஒரு அருமையான நல்ல நாள். என்ன நல்ல நாள் அப்படின்னா, சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அருமையான திதி, அவிட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அருமையான நட்சத்திரம், சித்தி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நாமயோகம், கரணம் பத்தரை கரணம். இன்னைக்கு என்ன லக்னம் அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ என்ன லக்னம்னு பார்க்கும்போது கடக லக்னம். Zero three zero one two thousand twenty five exactly ஏழு மணி பத்து நிமிடத்திற்கு நடக்கக்கூடிய இந்த நேரலையில் யாரெல்லாம் விருப்பம் இருக்கோ உங்களுடைய ஜோதிட சாஸ்திர சம்பந்தமான கேள்விகளை தாராளமாக கேட்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். எல்லாரும் ஒரு வீடியோ பார்த்துட்டு நிறைய கேள்வி கேட்டிருந்தீங்க. சார், ஒரு மனுஷன் டெவலப் ஆகணும், நல்ல ஜாதகமும் இருக்குது, ஒரு சில ஜாதகங்களில் தசாபுத்திகள் சரியில்லாமல் இருக்கும். முப்பது வருஷம் ஒருத்தருக்கு தசாபுத்தி நல்லா இருக்குது, தொடர்ந்து அடுத்தடுத்து டெவலப்மெண்ட். ஒரு சிலருக்கு பார்க்கும்போது தசாபுத்திகள் முப்பது வருஷம் டவுனாக இருக்கும். இதைத்தான் என்ன சொல்லுவாங்க, முப்பது வருஷம் வாழ்ந்தவனும் இல்லை, முப்பது வருஷம் கெட்டவனும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த முப்பது வருஷம் வாழ்ந்தவனும் இல்லை, முப்பது வருஷம் கெட்டவனும் இல்லைன்னு சொன்னால், முப்பது வருஷம் வாழ்ந்தவன் சரி ஓகே ஜாலி, வாழ முடியாமல் கஷ்டப்படுறவன் என்ன பண்ணுறது? எத்தனையோ பேர் பெரிய நடிகர்கள், பெரிய சாஸ்திரவான்கள், பெரிய ஜாம்பவான்கள், பெரிய வித்வான்கள், பெரிய ஜோதிடர்கள், அறிவாளிகள், புத்திசாலிகள் எல்லாருக்கும் ஒரே மாதிரி கிரகநிலை இருக்கிறது இல்லை. நிறைய பேர் சொல்கிறாங்க அறிவு, உழைப்பு, முயற்சி எல்லாம் okay, I can accept. But கடைசியாக ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, நேரம்.
பெரிய பெரிய அரசியல்வாதிகள், நடிகர்கள், இயக்குனர்கள், பாடலாசிரியர்கள், இசையமைப்பாளர்கள், ஒரு காலத்தில் ஒரு பீக், ஒரு காலத்தில் டவுன்ஃபால், இது எல்லாருக்கும் இருக்க தான் செய்யுது. இப்போ பீக்கில் இருக்கும்போது பிரச்சனை இல்லை. டவுன்ஃபால் ஆகும்போது என்ன பண்ணுறது அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுக்கு ஈக்குவலான ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உள்ள ஒரு நபரை சேர்த்துக்கலாம். அதுக்கு பேர் மந்திர ஸ்நேகம்னு பேர். மந்திர ஸ்நேகம் அப்படின்னா என்னன்னு கேட்டால், இந்த வார்த்தையை ஜோதிடத்துறையில் நம்ம சொல்கிறோம் முதல் முதல்ல. இந்த மந்திர ஸ்நேகம் அப்படிங்கிற வார்த்தை நிறைய பேர் சொல்லுவாங்க, இனிமேல் வந்து மந்திர ஸ்நேகம்னு. அது ஓகே, பட் மந்திர ஸ்நேகம்ங்கிற வார்த்தை என்னன்னா, ஒரு நபர் நம்மளை மீறியும் நம்மளை ஆட்சி செய்வார். அவங்க நம்மளுக்கு பிடிக்கலன்னு இருபத்தி நாலு மணி நேரம் சொன்னாலும் அவங்க கூட பேசணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நம்ம நிறைய இயக்குநர்கள்ட்ட, சினிமா பட பதிவாளர்கள்ட்ட, தொழிலாளர்கள்ட்ட, வேலை பார்க்குறவங்கள்ட்ட, ஒர்க் ஷாப் வச்சுருக்கவங்கள்ட்ட நிறைய பேரை பார்த்துருக்கலாம். ஒரு ஸ்நேகம் உருவானதுலேருந்து வளர்ச்சி. அந்த ஸ்நேகம்ங்கிறது சாதாரண வளர்ச்சி இல்லை, அசுர வளர்ச்சியாக இருக்கும். அது கெட் டுகெதர் ரெண்டு பேருக்குமே இருக்கும். நம்மளால் அவங்களுக்கு பிரயோஜனம், அவங்களால நமக்கு பிரயோஜனம். இதுக்கு பேர் மந்திர ஸ்நேகம்னு பேர். இந்த ஸ்நேகத்தை வந்து நம்ம டெவலப் பண்ணிக்கிட்டா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இது எப்படின்னு கேட்டால் ரொம்ப சிம்பிள். நல்ல டைரக்டருக்கு டைம் இருந்தால் எப்பேற்பட்ட நடிகர் நடித்தாலும் படம் விக்டரி, அந்த மாதிரி தான். So simple. அடுத்தது மந்திர சொல். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நிறைய பேர் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கே தெரியும். எப்படின்னு கேட்டால், அண்ணே சொல்லுங்கண்ணே அப்படின்னு வார்த்தைக்கு வார்த்தை சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க. அந்த சொல் நம்மளை வாழ வைக்கும். சில பேர் சொல்லுப்பா அப்படிம்பாங்க. அந்த அப்பாங்கிற வார்த்தை அவருக்கு மந்திர சொல்லாக இருக்கும். சில பேருக்கு சொல்லுமாம்பாங்க, சொல்லுமாங்கிறது அவருக்கு மந்திர சொல்லாக இருக்கும். நிறைய பேருக்கு அந்த மாதிரி பல பிரச்சனைகள்லாம் வரும்போது அந்த வார்த்தைகளை சொல்லும் பொழுது அது மேலும் வளர்ச்சியை கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு மந்திர வார்த்தை மந்திர ஸ்நேகம். இன்னொரு வார்த்தை இருக்குது, மந்திரஸ்தலம். அந்த மந்திரஸ்தலம்னா என்னன்னு கேட்டால், ஒரு ஸ்தலம் போயிட்டு வந்தோன்னே சொல்லுவாங்க, அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்க. சில பேர் சொல்லுவாங்க, கொல்லூர் மூகாம்பிகை பார்த்ததுக்கு அப்புறமே என்னுடைய வளர்ச்சி வேற மாதிரி. ஒரு சிலர் சொல்லுவாங்க, நான் திருவண்ணாமலை கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஏதோ சம் எனர்ஜி அப்படின்னு. ஒரு சிலர் சொல்லுவாங்க, நான் வந்து இந்த மாதிரி கைலாஷ் போயிட்டு வந்ததுக்கப்புறமே மாற்றம், காசி போயிட்டு வந்ததுக்கப்புறமே எனக்குள்ளே என்ன நடந்துச்சுன்னு தெரியல, நல்ல வளர்ச்சி, நல்ல முன்னேற்றம், திறமையான ஆட்கள் எனக்கு கிடைச்சாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மூன்றும் நமக்கு கிடைக்கிறதுக்கு ஜாதகத்தில் நம்மளுடைய டேட் ஆஃப் பர்த்தில் கிடைக்கும். அது சம்பந்தமான நிறைய பேருக்கு இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கணுன்ட்டு இருக்காங்க. ஸோ ஒரு காலர் இருக்காங்க, பார்த்துடலாம். வணக்கம். வணக்கம்.
ஹலோ
வணக்கம், யார் பேசுகிறீங்க?
சார், அவ வினோத் சார்.
வணக்கம், சொல்லுங்கள் வினோத்.
சார் ஒரு சந்தேகம், அதுதான் உங்ககிட்ட ஃபோன் பண்ணேன் சார்.
கேளுங்க, சொல்கிறேன்.
சார் இப்போ லவ் பண்ணிட்டு இருக்கேன் சார்.
சரி,
இப்போ அவங்களே வந்து லவ் சொன்னாங்க, இப்போ அவங்களே போறாங்க. இது எப்படி வாழ்க்கையில எடுத்துக்கிறது? இது ஜாதகப்படி விட்டுடலாமா இல்லாம கேட்கலாம் தான் சார்.
உங்களுக்கு ஏழாம் அதிபதி ஏதாவது வக்கரமா இருக்கா?
அஞ்சாம் அதிபதி வக்கரமா இருக்கு சார்.
அஞ்சு தானே காதல்.
ஆமா சார், அஞ்சுல சனி செவ்வாய் சம்மந்தம் வேற இருக்கு. அதான் என்ன பண்றது தெரியல சார்.
அவங்க அவங்க பேர்ல ஏதாவது பிரியான்னு வருதா, யாங்கிற எழுத்துல முடியுதா?
சகானா
கண்டிப்பா திரும்பி வருவாங்க, கவலைப்படாதீங்க.
இல்ல சார், அவங்களே வந்து சொன்னாங்க, இப்போ அவங்களே எதுவுமே பேசாம போறாங்க, ஒரே கஷ்டமா இருக்கு.
அதான் அவங்களே வாலண்டியரா நம்பிக்கையை கொடுத்துட்டு நான் உங்களை கூட பார்த்துக்கிறேன், கடைசி வரைக்கும் இருப்பேன், எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், I never leave யூன்னு சொல்லிட்டு
ஆ ஆமா சார், நானே கூட சம்பாரிச்சு போடுறேன், நீ வீட்டுல இருந்தா போதும்னு சொன்னேன்.
நான் வீட்டில் மட்டும் இரு, உன் முகத்தை பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு இருந்துக்கிறேன் நம்பிக்கை வார்த்தைகளை கொடுத்துட்டு இப்போ எனக்கு வேண்டாம், நான் விலகி போகிறேன், நீயாவது
ஒரே வாரத்திலே போயிட்டாங்க சார் வந்துட்டு, என்னன்னு தெரியல
அதான் நானே விலகி போகிறேன்பாங்க. கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக வருவாங்க. அந்த கானம் அந்த கானம் மறுபடியும் உங்கள் வீட்டில் இசைக்கும், உங்கள் இதயத்தில் துடிக்கும், கவலைப்படாதீங்க.
சார். சார் இப்போ அஞ்சுல செவ்வாய் இருந்து சனி வந்து அஞ்சாம் வீட்டை பாக்கணும், அதனால பிரச்சனை பிரிவாங்களா சார்?
நீங்கள் என்ன மீன் லக்னமா?
இல்ல சார், நம்ம மிதுன லக்கணம் சார்.
மிதுன லக்னம் வந்து செவ்வாய் வந்து உங்களுக்கு எங்கே இருக்குது? அஞ்சலையா இருக்கு.
ஆ அஞ்சுல இருக்கு சார். சனி வேற பதினொன்னுல இருந்து பாக்குது சார்.
அதனால தான் லவ். ரெண்டு பேரும் வேற கம்யூனிட்டியா?
இல்ல ஒரே கம்யூனிட்டி, பட் அவங்க அப்பா வேற கேஸ்ட் சார்.
அப்போ செல்லாது, அப்பா தானே எடுத்துக்குவோம் நம்ம.
அதே மாதிரி குருவும் பதினொன்னுல இருந்து அதே செவ்வாயை பாக்குது சார்.
சூப்பரு. ம்,
இது எப்படி எடுத்துக்கிறது சார்? அதான் ஒண்ணுமே புரியல.
இது வந்து நைன்டி ஒன்னா?
Ninety nine sir.
Ninety nine. சரி, ஓகே. எப்படி இருந்தாலும் குரு குரு பார்த்துட்டார்ல,
இப்போ ஆமா சார், சுக்கிர தசை நடக்குது சார் இப்போ அஞ்சாம் தசை ரெண்டு வருஷமா.
குரு பார்த்துட்டா கண்டிப்பாக வந்துடுவாங்க, கவலையே படாதீங்க. குட் கேர்ள்,
என்ன சார்?
குட் கேர்ள், கண்டிப்பாக she will come back, wait and see.
Okay sir. ஏழாம் இடமும் சுத்தமாக தான் சார் இருக்கு குரு பார்வையில. பட் ஏழாம் அதிபதி மட்டும் சனி செவ்வாயோட சேர்ந்து அந்த இதுல இருக்காங்க சார்.
ஒன்றும் கவலைப்படாதீங்க, வந்துடுவாங்க. அந்த கான குயில் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் உங்களை விட்டு போகாது. சும்மா அதுக்கு ஒரு வருத்தம், ஒரு கவலை, ஒரு பிரிவினையை காமிக்கும், அவ்வளோதான். அது போகாது. உண்மையான அன்பு தோக்காதுங்க.
சார் அதான் சார் ரொம்ப கஷ்டம். ஏன்னா எனக்கும் விட மனசு இல்லை, அவங்களும் போறேன்டா, ஏன்னா டிஸ்டர்ப் பண்ண நம்ம டிஸ்டர்ப் பண்ற மாதிரி இருக்குமோ, அதான் என்ன பண்றது தெரியலன்றது.
இல்லை, உண்மையான அன்பு தோக்காது. அது எவ்வளோ தூரம் போனாலும் நம்ம வீட்டுக்கு வந்தே சேரும், கவலைப்படாது.
ரொம்ப சந்தோஷம் சார் உங்ககிட்ட பேசின பிறகு.
வாழ்த்துக்கள் Vinod, good luck.
Thank you sir.
காதல்னா சும்மாவா இல்லை, யாரையும் ஆட்டி படைக்கும். ஸோ அதனால் பாருங்க, இந்த குழந்தைக்கு வயசு ரொம்ப கம்மி தான் ஆகுது. கட்டமே நம்ம போடலை, எப்பயுமே டேட்டா பொறுத்தெல்லாம் கேட்போம். எவ்வளோ அழகா ஒரு கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை சொல்லுது. அஞ்சாம் அதிபதி வக்ரம் போனது திரும்பி வரும். ஏழாம் அதிபதி வக்ரம் போயிட்டு திரும்பி வரும், வந்துட்டேன் அப்படின்னு வரும். ரெண்டாம் அதிபதி வக்ரம் கொடுத்த பணம் திருப்பி வரும். மூணாம் அதிபதி வக்ரம் முயற்சிகள் திரும்ப திரும்ப செய்யணும். நாலாம் அதிபதி வக்ரம் வீடு கட்டும்போது கொஞ்சம் சின்னதாக கட்டிட்டு ஒரு பிரேக் ஆகும், திருப்பி கட்டிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஜாதகத்தில் நம்ம பார்க்குற முறைகள் நிறைய முறைகளில் பார்க்குறோம். அதில் ஒரு முறை சுகர் நாடி முறைன்னு ஒரு முறை. அந்த முறையில் பார்க்குறது நிறைய அக்குரேட்டாக வருது. நேற்றுலாம் ஒரு ஜாதகம் பார்த்தோம், நினச்சாலே ஆச்சரியமாக இருக்குது. அவங்க மாமனார் தான் என்கிட்ட பார்க்க வந்தார். வந்தார், உட்கார்ந்தார், ஜாதகத்தை கொடுத்தாரு, பார்த்தோம். பையனுக்கு வேலை இல்லை. ஆமாங்க, கண்டிப்பாக பொண்ணு தான் சாப்பாடு ஆக்கி போடணும், அப்படி தான் இருக்கும். பாருங்க, இப்போ நம்ம வினோத் சொன்ன மாதிரி நான் சோறெல்லாம் ஆக்கி போடுறேன். சில வார்த்தைகள், அன்புக்குரியவர்களுடைய வார்த்தைகளை மறக்க முடியாது. அவங்களும் நம்மளை விட்டு பிரிஞ்சு போகிறாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ பிரிஞ்சும் வேதனையில் இருப்பாங்க. ஏதோ சில காரணங்களுக்காக முள் இல்லாத ரோஜாவை பார்க்க முடியாது, ரோஜா இல்லாத முல்லையும் பார்க்க முடியாது. எல்லாம் இருக்கிறதா வாழ்க்கை, அதை கடந்து போகிறது தானே வாழ்க்கை. கொஞ்சம் கொஞ்சமாக பழசையும் மனசில் இருக்கிற வருத்தங்களையும் வலியையும் ஒதுக்கிட்டு, ஓகே, நிதர்சனமான அன்பை கடவுள் நம்ம கொடுத்துருக்காருன்னு நல்ல வாழ்க்கையை வாழலாம். ஸோ நிறைய காலர்ஸ் இருக்குது. இன்றைக்கி ஃபஸ்ட் டேனால நம்மளால் வந்து எப்படியெல்லாம் இது மூவ் ஆகுது, எப்படி இது ஸ்டாண்ட் பை ஆகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு இன்னைக்கு தொடர்ந்து நம்மளுடைய லைவ் இருக்கும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் உங்களுடைய வியூவர்ஸ், இன்னொரு காலர் இருக்காங்க, பார்த்துடலாம். வணக்கம்.
ஹலோ.
வணக்கம், யார் பேசுகிறீங்க?
ஆ இந்த சார், தினேஷ்குமார் சாதகம் அனுப்பியிருந்தான்.
சரி
அது பொருத்தம் பார்த்து ஒரு இன்னொரு சாதகம், ஒரு பொண்ணு சாதகம் சேர்த்து அனுப்பியிருந்தோம் சார்.
சரி
அதை பொருத்தம் பார்த்து ஆறு மணிக்கு அனுப்பி விடுறோம்னு சொன்னாங்க அந்த மேடம்.
சரி, இப்போ பார்த்து அனுப்பிடுவாங்க.
ஆ
நான் இப்போ பார்த்தேன், இப்போ பார்த்து அனுப்பிவிட்றேன். லைவ்ல இருக்கேன், லைவ்ல இருக்கேன், முடிச்சுட்டு இப்போ உடனே பார்த்து அனுப்பிடுறேன்.
சரிங்கய்யா. ஆ சரிங்கய்யா, சரி.
Thank you thank you. அதுக்குள்ளே ஒருத்தர் பொருத்தம் பார்த்துருக்காருக்காக அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்காரு, அவரும் லைனில் வந்துட்டார். ஸோ நம்ம நம்பர் ஒரே நம்பர் இருக்கிறனால நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம், நம்ம எஃபியில் ஆட் ஆகிக்கலாம், நம்ம இன்ஸ்டாவில் ஆட் ஆகிக்கலாம். அதே மாதிரி நம்மளுடைய யூடியூப் சேனல் இருக்குது, ஆஸ்ட்ரோ நல்ல நேரம் நாகராஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய சேனலில் எப்போ வேணாலும் உங்களுடைய வியூஸ் பார்க்கலாம். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நாளைக்கு நம்மளுடைய லைவ் தொடர்ந்து பார்ப்போம். இன்டிமேஷன் வரும், Subscribe பண்ணிக்கோங்க. Wish you all the best. Thank you, good luck. இந்த வருடம் இனிமையான வருடமாகவும் மகிழ்ச்சியான வருடமாகவும் அனைவருக்கும் இருக்க வேண்டும் என்று சொல்லி மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.